இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் தாமே முழு இருதயத்தோடு அவரை ஆராதித்து, அவரை துதித்து, அவரை கண்டடைகிற சந்தர்ப்பங்களை இந்த வருடம் நமக்கு தருவாராக. கண்கள் மூடி சொல்லுவோம், ஆண்டவரே, இந்த நாளில் அநேக தருணங்கள் நான் உம்மை காணத்தக்கதாக என் இருதயத்தினால் உம்மை ஆராதிக்க எனக்கு உதவி செய்வீராக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஏசாயாவின் புத்தகம் 29வது அதிகாரம் 13வது வசனம் இப்படியாக சொல்கிறது. இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் இருக்கிறது. அவர்கள் எனக்கு பயப்படுகிற பயம் மனுஷரால் போதிக்கப்பட்ட கற்பனையாய் இருக்கிறது. அன்பானவர்களே, இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். ஹல்லேலூயா. உதடுகளால் பாடுகிறவனும் வாயினால் பேசுகிறவனும், ஹல்லேலூயா, தேன் சொட்ட பேச முடியும், தேன் சொட்ட பாட முடியும். ஆனால் தேவனிடத்தில் சேருவது என்பதற்கு அல்லது தேவனை தரிசிப்பது என்பதற்கு, தேவனை காண்பது என்பதற்கு ஒருவன் இருதயத்தினால் தேவனிடத்தில் சேர வேண்டும். ஹல்லேலூயா. அவனுடைய இருதயம் தேவன் பக்கமாய் திரும்ப வேண்டும். அவன் இருதயத்தில் தேவனோடு சம்பாசிக்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய இருதயம் திருக்குள்ள இருதயமாய் இருக்குமாயிருந்தால், நம்முடைய இருதயம் கபடுள்ள இருதயமாய் இருக்குமாயிருந்தால், நம்முடைய இருதயம் வஞ்சகமுள்ள இருதயமாய் இருக்குமாயிருந்தால், ஹல்லேலூயா. அன்பானவர்களே, தேவனை தரிசிப்பது கொஞ்சம் கடினமான காரியம். ஏன் ஒரு மனிதன் பாட வேண்டும்? ஏன் ஒரு மனிதன் தேவனை புகழ வேண்டும்? அவன் தேவனை புகழும் பொழுது, தேவனை பாடும் பொழுது, ஹல்லேலூயா, அவனுடைய இருதயத்துக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் உண்டாகிறது. அதே நேரத்தில் இருதயத்திலிருந்து பாடாமல் வாயினால மாத்திரம் பாடுகிற அநேகர் உண்டு. அவருடைய இருதயத்தில் அது இல்லை, வாயில மாத்திரம்தான் இருக்கு. அதுதான் ஆண்டவர் சொல்றாரு. பாருங்க, அவன் என்ன புகழ்ந்து வாயினால பேசுகிறான். இதே வேதம் சொல்றது இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, இவன் வாயினால் என்ன பேசுறான், உதடினால் என்ன பாடுகிறான், ஆனா இவனுடைய இருதயத்துக்குள்ள நான் இல்லை.
ஹல்லேலூயா. நீ ரெண்டையும் கனெக்ட் பண்ணக்கூடாது. நல்லா கவனிங்க. கனெக்ட் ஆகுமானா கனெக்ட் ஆகும். எப்படி கனெக்ட் ஆகும்? சிலருக்கு பாருங்க, இங்க பேசுனது அங்க போனோன்னு மறந்துடும். நானா பேச ஏன்டா அவருடைய இருதயத்துக்குள்ள அது இல்லை. நீங்க கோபமாய் பேசுகிற ஒரு மனிதனை பாருங்க, குடித்துட்டு பேசுகிற ஒரு மனுஷனை பாருங்க, அடுத்த நாள் கேட்டா சொல்லுவான், நானா பேசினேன், நான் அப்படி பேசவே இல்லை என்றா அவனுடைய இருதயத்துக்குள்ள அது இல்லை. இன்றைக்கு சொல்லுகிறேன், அநேகர் வாயினால் தேவனை புகழ்கிறார்கள், உதடினால் தேவனை, அவருடைய இருதயத்துக்குள் தேவன் இல்லை என்று நான் சொல்ல இல்லை, வசனம் சொல்லுகிறது. அவருடைய இருதயமை என்னை விட்டு தூரமாய் இருந்து என்னை விட்டு திரும்பி என்னை நினையாமல் கேட்டதை பாடுகிறார்கள். இருதயத்தில் தியானித்து பாட இல்லை, இருதயத்தில் தியானித்து தேவனை இருதயத்தில் சேகரிக்க இல்லை. யோபு சொன்னதைப் போல, கேள்வி அறிவு எனக்குள் இருக்கிறது ஒழிய உம்மை நான் கண்டு இன்னும் தரிசிக்க இல்லை ஆண்டவரே, நான் இன்னும் உம்மை ஆராய்ந்து பார்க்க இல்லை ஆண்டவரே, நான் கேள்வி அறிவினால் உம்மை பேசுகிறேன். இல்லை இல்லை, அமர்ந்திருந்து முழு உள்ளத்தோடு முழு இருதயத்தோடு தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது தேவனை நம்மால் தரிசிக்க முடியும் என்றால், இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். ஹல்லேலூயா. கண்களை மூடுவோம். ஆண்டவரே, என் இருதயத்தை நான் சுத்தமாக்கி இருதயத்தில் உம்மை முழுவதுமாய் நிறுத்தி ஆண்டவரே உம்மை கண்டுகொள்ள எனக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.